ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Online Information Tamil. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, pan card Aadhaar card status ரெண்டும் லிங்க்கில் இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இது ரொம்ப இப்போ ரொம்ப கட்டாயமாயிடுச்சு. தென் இன்ஸ்டண்ட்டாக இ பேன் எப்படி எடுக்கிறது, pan card உங்களுக்கு உடனே எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறது தான் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி ஃபர்ஸ்ட் வீடியோவாக நம்ம பார்க்க போகிறது பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க்கில் இருக்கா இல்லை நம்ம இணைக்கணுமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் நீங்கள் கூகுளில் போயிட்டு pan adhar link அப்படின்னு போடுங்க, டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஹோம் அப்படின்னு ஒரு பேஜ் வருது இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹோம் அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் அந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜ் உங்களுக்கு வரும். நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதான் ஹோம் பேஜ் காட்டுது பார்த்தீங்களா. இதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா அதில் உள்ள சர்வீஸ் எல்லாமே நமக்கு கீழே ஷோ ஆகும். நீங்கள் காமிச்சிட்டே வந்தீங்கன்னா அதில் கூட பாருங்கள், instant epan அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது வந்துட்டு link Aadhaar status, then link Aadhaar தான். நம்ம ஃபஸ்ட்டு aadhar status பார்த்துடலாம். நீங்கள் லிங்க் aadhar ஸ்டேட்டஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த பேஜ் தான் வரும். இதில் நீங்கள் pan card Aadhaar card number கொடுத்து தான் நம்ம இப்போ செக் பண்ண போகிறோம். பேனுன்ற இடத்துல உங்களோட pan card நம்பர் கொடுத்துக்கோங்க, கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. தென் aadhar நம்பர்ன்ற இடத்துல உங்களோட 12 இலக்க aadhar நம்பரை அங்கே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு வியூ லிங்க் aadhar ஸ்டேட்டஸ்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது உங்களுக்கு ப்ளூவில் வந்துடும். நீங்கள் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டேட்டஸ் வந்துடும். அதை காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷோ ஆகும், உங்களோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படின்னு ஆகும். பார்த்தீங்களா, pan card Aadhaar card already லிங்க்கில் இருக்குது அப்படின்னு வந்துருச்சு. ஸோ நீங்கள் இதை வந்து லிங்க் பண்ண தேவையில்லை. இப்போ வந்து இந்த டைமில் நம்ம எடுக்கிறது எல்லாம் ரீசெண்டானது எல்லாமே ஃபுல்லாக aadhar கார்டை யூஸ் பண்ணி தான் எடுக்கிறோன்றதுனால நம்ம லிங்க் பண்ண தேவையில்லை. முன்னாடி எடுத்ததெல்லாம் 2023க்கு 2023, அதாவது அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜில் அதுக்கு முன்னாடி எடுத்தது எல்லாமே வந்துட்டு கண்டிப்பாக நம்ம பண்ணியே ஆகணும். இப்போது வந்து அதுக்கான காலக்கெடு விதிச்சிருக்காங்க. அதை நான் இன்னொரு வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம பெனால்ட்டி 1000 ருபீஸ் கட்டணும். அது என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ என்ன அப்படின்னா pan card. இப்போ 3 நாள் ஆகும் 4 நாள் ஆகுங்கிறாங்க. நம்ம உடனே ஒரு பேங்க்கு தேவை அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக எப்படி எடுக்கிறது, அதுவும் ஃப்ரீயாக அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு 3 மணி நேரத்தில் குறைஞ்சபட்சம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. pan card தானே எதுக்கு உதவ போகுது, நம்மளுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு நிறையா பேர் இருந்திருப்பீங்க. பட் இப்போது வந்துட்டு பேங்க்லேயே ரொம்ப கட்டாயமாயிருச்சு. நீங்கள் ஒரு அமௌண்ட்டுக்கு மேலே எடுக்கணும் அப்படின்னா pan card வேணும். இல்லை புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்கனாலும் pan card தான் கேட்குறாங்க. ஸோ இதை நம்ம ஒரு நாளைக்குள்ளே எல்லா ப்ராசஸும் முடிச்சிடலாங்க. இதை பற்றின வீடியோ நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.